கெண்டை மீன் மாதிரி இருக்குமா?
கெண்ட மீன் மாதிரி இருக்கு.
ஆமா
அதே கொஞ்சம் கோளாறா இருக்கு.
ஆமா, அதை சொல்லி காட்டுறியா? அடுத்து அடுத்து என்ன?
ஆஹா, உன் மூக்க பார்க்கச்சில குடமிளகா மாதிரி இருக்குமா?
அப்புறம் மூக்கு. மூக்கு பார்க்கல எப்படி இருக்கு? சரி, வாயை பார்க்கல, தொண்டையை பார்க்கல, இதழ் மாதிரி, தொண்டையை பார்க்கல
இது மாதிரி இருக்கு. இதழ் இதழ் மாதிரி இருக்கு. தொண்டையை பார்க்கச்சில இது மாதிரி இருக்கு, சங்கு மாதிரி இருக்கு.
சங்கு மாதிரி இருக்கு.
ஆமா.
அதுக்கு கீழே
உன் கொண்டைய பார்க்கச்சில ஆமா முறுக்கு கொண்ட மாதிரி இருக்கு.
என் கொண்டை எப்படி இருக்கு? முறுக்கு கொண்ட மணிக்கு இருக்கு. அடுத்து
உன்
போரி பூவா?
பூ, உன் பூவை பார்க்கறதுல கனகாமரம் பூ மாதிரியே இருக்கு.
நான் கூட போரி சொல்ல போறேன். அப்படிங்களா?
ஆனா மஞ்சள் கலர்ல இருக்கு.
ஆனா மஞ்சள் கலர்ல.
கனகாமரம் சிவப்பா இருக்கும்.
ஏன்னா நீ வாங்கி கொடுத்த மஞ்சள் கலர்ல தான் வச்சிருக்கேன்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ, ஏ இங்க பாரியா, என் ஊர் பேர் கேக்குறியே?
உன் ஊர் எங்க இருக்குமா? ஆ
நீ என்ன மாமனா மச்சானா அவனா இவனா சரியா கொடியா கொத்தனா வாக்கியானா வர்றப்பா. ஏய், என் வீட்டு சாணி சட்டியால விஸ்தர் சொல்ற விஸ்தரு சொல்ற மானு கட்டவனே.
ஆமா, அப்படி டீசெண்டா பேச கத்துக்கோ. ஆமா.
எங்க அக்கா ஊர் உனக்கு தெரியுமா? முதல்ல எங்க அக்கா ஊரை தெரிஞ்சுனா நீ முன்னாடி போய் வந்து உட்காந்து.
ஆ சொல்லு.
அப்படின்னா என்னங்க, சௌக்கியமா இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு நிமிஷம் எந்திரிங்களே. ஏ எந்தி, ஏ ஒக்கா, ஏ எந்தி, ஏ ஒக்கா, ஒரு நிமிஷம் எந்திரிங்களே.
ஏ உக்கா,
ஒரு 10 நிமிஷம் உட்காருங்களா? கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா? என்னையா எந்திரிக்க முடியலையா? ஏ எந்திரிக்க முடியலையா?
சரதா போட்டா, சரதா போடா.
ஏ போடா. உன் வாய், ஏ எல்லாருக்கும் வாய் மேலதான் இருக்கு, நீ கீழே காட்டுற என்ன?
வாழைப்பழத்தை நசுக்கிடுவேன், உன் வாழைப்பழத்தை நசுக்கிடுவேன்.
ஏ உன் பிளாக்கட்டை எடுத்துருவேன் பாத்துக்க. நாங்க 3 பேர் நிக்கிறோம், நீ ஒத்தைய மாட்டிக்கிட்ட தம்பி. பார்த்து பேசு. யார்கிட்ட பேசுற தெரியுதா? ஆமா, ஆபரேஷன் பண்ணிருவேன்.
அறுத்துருவியா?
எக்கோ வேண்டாம்.
புடிச்சது அறுத்துருவியா? நல்லா புடி.
ஏய் இங்க பாரு, ஏ என் புருஷா சொல்லு, நல்லா புடிச்சா ஏன் இழு செத்து போவேல.
நான் வேண்டான்னு கேட்கவே மாட்டேன். இங்க கேளு, நீ நல்லா புடி. ஆனா வேண்டான்னு கேட்க மாட்டேன். நல்லா இழு, ஆனா வேண்டானே கேட்க மாட்டேன். ஆனா அறுத்துறாவ.
ஏன்
என் பொண்டாட்டிக்கு ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்கேன்.
ஒன்னே ஒண்ணுதான், மத்தவங்க ரெண்டா வச்சிருக்காங்க, எல்லாரும் ஒண்ணுதானே வச்சிருக்காங்க.
ஆமா. இல்லம்மா.
ஏ இங்க பாரியா, நீ ஆம்பளை பெருசு ஆம்பளை பெருசுன்ற. அதாவது அந்த காலத்துல கல்யாணம்னு கணவன் புள்ளா
ஏ அப்படி இல்ல, அது அப்ப கல்லானாலும் கலவன், புல்லானாலும் புருஷன்,
அப்படி இல்ல, கல்லானாலும் கடுக்கு.
புல்லானாலும்
அப்படிலாம் இல்லையா? அந்த காலத்துல கல்யாணம்னு கணவன், புள்ளானு புருஷன்.
இப்ப
இந்த காலம் அப்படி இல்ல, இந்த காலம் அப்படி இல்ல.
அவங்க பேசி முடிஞ்சா பேசணும்.
இது வந்து கம்ப்யூட்டர் காலனால அப்படி நீயில நீ நீயில அப்படி ரன்னிங் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
எப்படிமா எப்படிமா? ஏ போட, மைக் இங்க இருக்கிற அவன்கிட்ட.
ஹலோ ஹலோ செத்துறாத. ஓ மைக்கு.
கல்லானாலும் கணவன், சரி, ரைட்டு.
புள்ளனானு புருஷன். அது அந்த காலம்.
சரி.
இந்த காலம் அப்படி இல்ல, ரன்னிங் காலம்.
என்ன காலம்?
இந்த ரன்னிங் காலம், கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் காலம். கம்பியை விட்டாச்சுன்னா வம்பா பெருமை தேவையா?
ஏ உன் கம்பி முறிஞ்சு போன கம்பியை வச்சு விட்டு என்னடா செய்ய?
போய் உட்காரு, டக்கு டக்குன்னு சொல்லுடி. எம்புட்டு நேரம் உட்காருவேன் அவன் வேலையத்து.
ஏ உட்காரியா? என் ஊர் என்ன தெரியுமா? கண்ணை மூடு, கண்ணை மூடு.
கண்ணை மூடுனா தான் வரும். கண்ணை மூடுறா.
எந்திரிடா, எந்திரிச்சிட்டியா? உட்காரு, எந்திரி, எந்திரி, உட்காரு, எந்திரி, உட்காரு, எந்திரி. ஏய் இந்த ஏ நீ யார்கிட்ட பேசுற?
ஏய்
அந்த மைக் வாயில அந்த மைக்
வாயில வைக்கிறியா?
உன்னை அப்படியே தலைய திரி.
ஏ ஏங்க நீங்க ஏங்க
ஹலோ, உன் தலைய திருவிடுவேன், உன் கடாப்பல உடைச்சிருவேன், உன்னை அத்து தூர போட்டுருவேன் மைக்கான.
ஏங்க
வம்பா
ஏ ஏ நீ யார்கிட்ட பேசுற?
மனசாச்சிட்ட.
மனசாட்சி எல்லாருக்கும் மேலதான இருக்கும், உனக்கு கீழே இருக்கு.
சரி, எல்லாத்துக்கும் மனசாட்சி மேல இருக்கும், எனக்கு ஏன் கீழே போச்சு?
எதுக்குங்க கீழே போச்சு?
உங்க கூட டெய்லி திங்கு திங்குன்னு ஆடுறேன் பத்தியா, மேல உள்ள மனசாட்சி கீழே புழுங்க இறங்கி தொங்கிட்டு கிடக்கு.
ஆமா, எங்க கூட ஆடுறதுனால மனசாட்சி கீழே இறங்கி தொங்கிருச்சு.
அதை பிடிச்சி ஊஞ்சல் ஆட சொல்ல இந்த பிள்ளைய.
அது என்ன?